அடுத்து
திரையெடுத்து அப்படியே மாநிலத்தில்
எமதினையே அடுத்து எங்கள் படியே அளந்து
என் மரக்கா நல்ல திணையெடுத்து
ஏதினையே அடுத்து
மாநிலத்தே படியேழந்தோ.
அப்படியே படி இழந்த பகவானோ எங்கே எங்கே ஏகிவார்
வாழாடோ வாரா
வனமான வனங்கடன் வருகிறாரே சிவபெரும். ஆதி வெள்ளி அப்படியே கையிலக்கித்தா
கையிலக்கித்த
கையிலக்கித்தா
கையிலக்கித்த
வருகிறாரே.
சிவபெருமா
ஏ ஆதிவள்ளே கையிலக்குதான்
ஓ
கையிலக்கித்த
ஐயா வருகிறாரே சிவபெருமான்.
ஐயா சிவபெருமான் வர போது ஐயா பார்வதியே பார்க்கிறாரே.
போதே ஆளே
அந்த பார்வதியே பார்க்கும் போது அவ கவுந்த தலை ஏறிடலை.
ஆகும்போதே இடலே
ஐயா நீட்டினக்கால் மடக்கம்மா.
மடகளையே
ஐயா பகவானை தான் பார்க்காமலே பகவானையும் பார்க்க
பார்க்காமலே
பார்வதியால் தானிருக்கும்.
ஏ பகவானையும் பார்க்காமலே பகவானையும் பார்க்காமலே பார்வதியால் தானீர்.
ஓ அம்பிகை உமையவள் பார்வதா தேவியானவள்
ஆமா, கைலாயத்துல இருக்கிற போது
ஆண்டவன் சிவபெருமான் பூலோகம் சென்று எப்படி படி இழந்து விட்டு வருகின்றார்.
ஆ படியளந்து விட்டு ஆ நாடு எல்லாம் படியளந்தார்.
நாளை இதனை எடுத்து உலகு இதனை எடுத்து உலகமெல்லாம் படி இழந்தார்.
ஆமா,
மரக்கோதனை எடுத்து
மாநிலமெல்லாம் படியளந்தார்,
ஆளாக்குதனை எடுத்து
அகிலமெல்லாம் படியளந்தார்.
ஆதிவள்ளி கைலைக்கே வருகின்றார்.
ஆமா, சிவபெருமா வந்து கைலாய வாசலில் நிக்காரு.
நிற்கிற போது ஆண்டவன் சிவபெருமான்
யாரு நிக்கா? படியளந்து விட்டு பகவான் வந்து நிக்காரு.
நிற்கிற போது
கைலாசத்துல இருக்க பார்வதி எங்க எப்படி இருக்கா?
எப்படி இருக்க? சிரிச்ச முகத்தோடு இருக்காள, பகவான் மேல் கோபத்தோடு இருக்கிறாள்.
ஆ கோபம் வந்துட்டு இன்னைக்கு
கோபாலன் தங்கை பார்வதி
கோபால கண்ணை நாராயணன் தங்கை பார்வதி எப்படி இருக்கா?
எப்படி இருக்கிற? கவுந்தத்தில ஏறிடவில்லை, நீட்டினக்கால் முடக்கவில்லை.
நீட்டின காலம் அடக்கவில்லை.
பகவானை ஏறிட்டு பார்த்தாள,
பகவான் முகத்தை பார்வதி ஏறிட்டே பார்க்கலைய.
பார்க்கலையே,
ஒரு நாள் இப்படி இருக்க மாட்டாள.
பிள்ளை புதுசா இருக்காள.
பூலோகம் போன பகவான் எப்ப படியளந்துட்டு வருவார் வருவார் வருவாருன்னு சொல்லி
சரி, எதிர்பார்த்து கொண்டிருப்பாள் பார்வதாதேவியானவள்.
வழி மேல விழி வச்சு காத்திருப்பா எப்ப வருவாருன்னு.
விழி வைப்பா. சரி.
இன்னைக்கு கைலாசத்துல பார்வதி எப்படி அமர்ந்திருக்கா?
பகவான் மேல் கோபத்தோடு இருக்கிற, தலையில பூ வச்சிருக்காள, நெத்தில பொட்டு வச்சிருக்காள.
எப்படி இருக்கா? பூ வைக்கலைய, பொட்டு வைக்கலைய,
பூ வைப்பதும் பொட்டு வைப்பது யாருக்காக?
அழகுக்காக.
என்னப்ப?
அழகுக்காக.
ஓ, அழகுக்காக.
ஆ, வேற எதுக்கு?
உங்க உங்களுக்காக கிடையாதா?
அழகுக்காக.
சரி, சொல்லிட்டீங்கல்ல.
ஆ, அதனால என்ன செய்ய,
பூ வைப்பதும் பொட்டு வைப்பதும் புருஷனுக்காக
புருஷனுக்காக குங்குமம் மட்டும் வைக்கணும்.
வைக்கணும்.
ஆமா, பள்ளி பாச்சானாலும் நெத்தியில ஒட்டி வைக்கப்படாது. பூரா இப்ப அப்படி போட்டு தானே வந்திருக்கு.
அப்படியே சிக்கர் பட்டுப்பா.
ஆமா, என்ன செய்ய, அதனால அப்படி பகவான் மேல் கோபத்தோடு பார்வதி நீட்டின கால் மடக்காமல்,
அப்படியே சரி. கவுந்தத்துல ஏறிடாமல் பகவான் முகத்தை பார்க்கவில்லை,
ஆமா, பகவான் முகத்தை பார்க்காம பார்வதி உட்கார்ந்திருக்கா கைலாசத்துல.
மௌனமாகவே இருக்கிறாள்.
ஒரு நாள் இப்படி இருக்க மாட்டாள.
இருக்க மாட்டாள.
சிவபெருமா வடக்க படி அளக்க போனா பார்வதி வடக்க பார்த்து கால் நீட்ட மாட்டா.
சரி. ஓ, வடக்க பார்த்து காலை நீட்ட மாட்டா,
சிவபெருமான் தெக்க படி அளக்க போனா
தென் திசையை பார்த்து காலை நீட்ட மாட்டா.
அவ்வளவு மதிப்பு மரியாதையோட இருப்பா.
அந்த காலத்துல மதிச்சு நடந்திருக்காங்க, இந்த காலத்துல மிதிச்சு நடக்காங்க.
ஆமா, கண கணவனை மதிச்சு நடந்திருக்காங்க. அப்போ இப்ப யாரு கணவனை மதிக்கா?
சரி. ஒருத்தர் மதிக்க மாட்டாங்களா?
இப்ப மிதி இப்ப மிதிச்சாலும் தான் சொல்லி கேட்க மாட்டேங்க.
ஆமா, அந்த காலத்துல புருஷன் தெக்கப்படிய வேலை வேலைக்கு போனா பொண்டாட்டி தெக்க பார்த்து கால் நீட்ட மாட்டாளாம்.
ஓ, அந்த காலத்து பெண்கள் அந்த ஆட்சிட்ட கேட்டா தெரியும்.
ஆமா, தாத்தா வடக்க போ வேலைக்கு போனா பாட்டி வடக்க பார்த்து கால் நீட்ட மாட்டாங்களாம்.
சரி.
அது மட்டும் இல்ல, அந்த காலத்துல புருஷன் பேரை சொல்லாம வாழ்ந்திருக்காங்க.
ஏ ஐயா, புருஷன் பேர் சொல்லாம எப்படிப்பா வாழ முடியும்?
ஆமா, புருஷன் பேரு முருகம்னு சொன்னா பொண்டாட்டி கடையில போய் முருங்கக்கான்னு கேட்க மாட்டான்.
சரி. பிறகு எப்படி கேப்ப?
அந்த நீளமா பச்சையா இருக்க காய கொடுங்கன்னு கேட்பா.
ஓ, அப்படி கேப்பாள.
ஆமா, புருஷன் பேரு கருப்பசாமின்னு சொன்னா பொண்டாட்டி போய் கரை கடையில கருப்படின்னு கேட்க மாட்டாங்களாம்.
ஆ, பிறகு எப்படி கேட்பாங்க?
பனை வெல்லம் இருந்தா கொடுங்கன்னு கேட்பாங்களாம்.
ஓ, பனை வெல்லம் அந்த காலத்து ஆட்சி.
ஆமா, புருஷன் பேர் சுப்பிரமணின்னு சொன்னா பொண்டாட்டி கடையில போய் சுக்குன்னு கேட்க மாட்டாளாம்.
சரி. ஓ, சுக்குன்னு கேட்க மாட்டா.
காஞ்ச இஞ்சி இருந்தா கொடுங்களேன்.
ஓ, அப்படி கேட்பாங்களே.
ஆமா, ஏன்னா புருஷன் பேரை சொன்னோம்னு சொன்னா
சரி. புருஷனுக்கும் ஆயுசு கம்மி ஆயிடும்.
அதுக்கு தான் அந்த காலத்து பாட்டி மாதிரிலாம் புருஷன் பேரை சொல்லாமே வாழ்ந்திருக்காங்க. இப்போ மூச்சுக்கு முந்நூறு பேரை சொல்லுதான், ஏடா போட்டு கூப்பிடுதான்.
வாழ்ந்திருக்காங்க. சொல்லுவாங்க. ஓ, ஏடான்னு வேற சொல்லுவா.
ஆமா, என்ன செய்ய,
சரி. அப்படியா?
வரத்துக்குலாம் கூப்பிடுதா?
அதனால ஆ எப்படி கூப்பிடுதா?
என்னப்பா?
அவன் வர வரத்துக்குலாம் கூப்பிடுதா?
ஓ, அப்படி வேறயா?
ஏழி மாரியப்பா அப்படின்னு.
அதனால அப்படி பார்வதியால் கைலாய வாசலிலே மௌனமாக அமர்ந்திருக்கிற போது,
சரி. பகவான் மேல் கோபத்தோடு இருக்கிறாள் கோபாலந்தங்கை பார்வதி.
ஆமா
ஆண்டவன் சிவபெருமான் பூலோகத்தில் சென்று படியளந்து விட்டு கைலைக்கு வந்த பிறகு பாத பணிவிடைகள் செய்வது பழக்க வழக்கம்.
ஆமா ஆமா, அன்னைக்கு பாத பணிவிடையும் செய்யல.
பாத பணிவிடை மறந்து விட்டார்.
ஆமா, பாத பணிவிடைனா என்னது?
பாத பணிவிடை என்னப்ப?